Praise the Lord. இன்றைய மன்னா. நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். லேவியராகமம் 26:12. நான் உங்கள் நடுவிலே உலாவி அப்படின்றாரு. உலாவுறது அப்படின்றது நார்மலாக உலாவுறது அப்படின்வாங்களே, வீட்டில் கூட ஏன் அங்கிட்டும் இங்கிட்டும் உலாவிக்கிட்டே இருக்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டியா அப்படின்னு கேட்பாங்களே, அது மாதிரி தான் உலாவுறதுன்றது வந்து என்ன, அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறது. அப்போ நம்ம மத்தியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலாவுறாரு. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஜனமாக இருப்பீர்கள்னு சொல்கிறாரு. இதற்கு பைபிள்லேருந்து ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். இதில் வந்து சகேயுன்றவன் வந்து ஒரு டாக்ஸ் கலெக்டர். அவன் வந்து அநியாயமாக வட்டி வாங்குறவன். அவன் ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அவனை பிடிக்கவே பிடிக்காது. அவங்க அந்த சூழ்நிலைக்காக போய் அவங்க வந்து வட்டி வாங்கியிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே எடுத்துக்கிட்டா இப்படி அநியாயமாக வட்டி வாங்குறானே, நம்ம காசெல்லாம் இப்படி வட்டிக்கு கொடுக்குறோமே அப்படின்னு எத்தனை பேர் நினச்சிருப்போம். இப்படி 2-3 மடங்கு வாங்குறான், 5 மடங்கு வாங்குறான், நாளத்தனையாக வாங்குறான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினைப்பாங்களா. அவன் ஆயக்காரன். அவன் வந்து ஆனால் ஏசப்பா வந்து அவனை தேடி போறாரு. போய் என்ன பண்றாரு, அந்த மாதிரி ஒரு பாவம் செய்கிற அவனை தான் அவர் பார்க்குறாரு. அவன் காட்டத்தி மரத்தில் உட்காந்துருக்கான், ஏறுறான். ஏசப்பா யாருன்னு சொல்லி பார்க்கணும்னு வகை தேடுறான். அப்போ அவர் அந்த இடத்துக்கு போறாரு. சகேயுவே இறங்கி வான்னு சொல்ற, ஆயக்காரனே இறங்கி வான்னு கூப்பிடல. அவன் செய்த பாவத்தை அவனை சுட்டி காட்டல. அந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, பாவிகளை மன்னிக்க தான் கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்திருக்காரு. அவர் என்ன பண்றாரு, சகேயுவே இறங்கி வான்னு தான் சொல்றாரு. யாருமே அந்த வீட்டுக்கு போக யோசிப்பாங்க. ஆனா ஏசப்பா அவர் வீட்டுக்கு நான் போய் உன் வீட்டுல தங்கணும்னு சொல்றாரு, உன் வீட்டுக்கு வரணும்னு சொல்றாரு. அப்ப அவன் எப்படி, அவன் அந்த நேரத்திலேயே அவன் மனம் திரும்புறான். அதான் நீங்க வந்து என்ன நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் சொல்றாங்க. அன்னைக்கு அப்படிப்பட்ட சகேயு வந்து எவ்வளோ ஒரு வட்டி வாங்குறவன், அவன் பாருங்க மனம் திரும்புறான் பாருங்க. ஏசப்பாவை பார்த்தோன்னே அவன் என்ன பண்றான், மனம் திரும்புறான். அது மாதிரி ஐயோ எல்லாரும் நம்மளை திட்டுறாங்களே, அவனுக்கே தெரியும்ல, ஐயோ எல்லாரும் நம்மளை திட்டுறாங்களே, ஆனா இவர் மட்டும் நம்மளை வந்து இப்படி, நம்மளை எத்தனை பேர் வந்து எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளோ திட்டு வாங்கியிருப்போம், நம்ம ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளை வெளியில போன்னு சொல்லியிருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போல்லாம் நம்ம எவ்வளோ கஷ்டத்தை தாங்குறோம். அந்த நேரத்தில் யார் நம்மளை கைவிடாம பாதுகாக்கிற தெய்வன் யாரு? ஏசப்பா மட்டும்தான். எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நம்ம வந்து இருக்கிறோன்னா அது வந்து அவர் பார்ப்பார்ல, அவர் பார்ப்பார்ல, அதுக்குரிய பலன் வந்து யாரு, அவர் கொடுப்பாரு. ஆனால் அதே மாதிரி இங்கே வந்து சகேயு வந்து என்ன பண்ணுவான், ஒரு பாவி, அவன் ஆக்சுவலாக ஆயக்காரன், அவன் வந்து வட்டி வாங்குறவன், அவன் வந்து மக்கள் எல்லாம் அவனை திட்டிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், ஏசப்பாவை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு அவனுக்கு. வந்தோடனே என்ன பண்ணுறான், அவன் ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க, அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் இதனால ஒரு காட்டாத்தி மரத்தில் போய் ஏறி நின்றுக்கிட்டு ஏசப்பாவை பார்க்குறான். அப்போ அவன் மரத்தில் இருக்கிறது ஏசப்பாவுக்கு தெரியும். எப்படி தெரியும்? அவர் உலகத்தை படைத்தவர், அவருக்கு தெரியாது எதுவுமே இல்லை. அந்த மரத்துக்கிட்ட போறாரு, போய் சகேயுவே இறங்கி வா, நான் உனக்கு உன் வீட்டில் தங்கணும்னு சொல்லி சொல்றாரு. உடனே என்ன பண்றான் அவன், உடனே இறங்கி வரான். ஏசப்பாவை பிடித்துக்கிட்டு தன்னோட பாவங்கள் எல்லாம் என்ன பண்றான், எல்லாத்தையும் திருப்ப கொடுத்துட்றான். அவன் சேர்த்து வச்ச அந்த எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றான்.
ஒரு விசை நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, ஒரு விசை நம்புங்கப்பா, எப்படியாவது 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 அற்புதம் செய்திடுங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, ஒரு விசை நம்புங்கப்பா. ஜெபம். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில அப்பா நான் உன் மத்தியில் உலாவுறேன்னு சொன்னதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா, யார் யார் இந்த மாதிரி கொடுமையில சூழ்நிலையில அப்பா பாவத்துல சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ அப்பா, அந்த சிக்கல்லேருந்து என்னால் வெளியில வரவே முடியலன்ற சொல்ல தேவ பிள்ளையை உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. உன் போராட்டத்தின் மத்தியில நான் இருக்கேன், உன் மத்தியில நான் உலாவுறேன்னு சொல்றாரு. எவ்வளவோ போராட்டங்களை நாம் தாங்குறோம், தாண்டுறோம், தாங்குறோம், தாண்டுறோம். அதுக்கு எல்லாமே தேவன் நம்மளோட கூட இருக்கிறதுனால தான் எல்லா போராட்டங்களையும் நம்ம சமாளித்து வெளியில வர முடியுது. ஏசப்பா வந்து நம்மளை கூடயே இருந்து அரவணைத்து, அப்பா நீங்க என்ன ஜனமா இருப்பீர்கள்னு சொல்லியிருக்காரு. நான் உங்கள் தேவனா இருப்பேன், நீ என் ஜனமா இருப்பான்னு சொல்லியிருக்காரு. அப்பா இந்தோட ஆசீர்வாதம் வேற எதுல நமக்கு வேணும்? அதனால கர்த்தரை பிடித்து கொண்டு அப்பா அவர் பாதத்துல மரியாதை மாதிரி உட்கார்ந்து ஜெபிக்க கத்துக்கொள்ள வேண்டும் என்று மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.